இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நெசவாளர்கள் அதிகமாக இருக்குது. நெசவாளர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி இந்த பகுதியில் இந்த நெசவாளர்கள் இன்றைய தினம் அந்த தொழில் சரிந்து நலிவடைந்து இருக்கின்றது. அந்த தொழில் சிறக்க உரிய நடவடிக்கை அதிமுக அரசு எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும்போது, நான் முதலமைச்சர் இருக்கும்போது வருட மானியம் 50 ரூபா இதற்கு ரிபேட் கொடுப்பாங்க. அப்ப அந்த கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு தேங்கிய நிலையில் இருந்த பொழுது கைத்தறி நெசவாளர்கள் அதனுடைய தலைவர்களும் என்னை சந்தித்து கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அம்மாவுடைய அரசு அவருடைய மானியத்தை 300 கோடி ஒதுக்கி கொடுத்தது. நெசவாளருடைய பாதுகாப்புக்காக நெசவாளர் நெய்யப்பட்ட அந்த கைத்தறி துணிகள் விற்பனை செய்வதற்கு 300 கோடி மானியமாக கொடுக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. அவளுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்த அரசு அதிமுக அரசு. அது மட்டுமல்ல, நெசவாளர்கள் கோரிக்கை வச்சாங்க. நான் சட்டமன்றத்திலையும் திமுக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். நெசவாளர்கள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அந்த கூட்டுறவு நெசவாளர் சங்கத்தில் அந்த துணி நெய்கின்ற நெசவாளர்கள் அவ்வப்போது கூலி வழங்கப்படும். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் அதில் இருக்கிற பணிபுரிகின்ற நெசவாளர்கள் வங்கியில போய் தான் அந்த பணத்தை எடுக்க முடியும். உடனே போய் கிடைக்காது. ஏன்னா அவர் கூலிக்கு நெசவு செய்கிறாங்க. உடனுக்குடன் பணம் கொடுத்தா தான் அவர் குடும்ப செலவுக்கு அந்த பணம் கிடைக்கும். ஆனால் அதுக்கு மாறாக வங்கியில போட்டு 10 நாள் 15 நாள் கழிச்சு தான் அவளுக்கு அந்த சம்பளம் கிடைக்கும். அந்த நிலையம் அதிமுக ஆட்சி வந்த பிறகு மாற்றி, ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் அவளுக்கு தினந்தோறும் நெய்கின்ற ஏற்றவாறு கூலி வழங்கப்பட்டது. அது தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இங்க இருக்கின்ற வேளாண்மை துறை அமைச்சர் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொடுக்கின்ற போது டிராக்டர் மானியம் கொடுப்போம், ஸ்பேர் மானியம் கொடுப்போம். இப்படி இயந்திரங்கள் மானியமாக கொடுத்தது அதிமுக ஆட்சியில். அதெல்லாமே ஆன்லைனில் முறைப்படி ஆன்லைனில் பதிவு செய்யணும். அந்த சீனியாரிட்டி படி அவர்கள் கொடுத்தோம். ஆனால் இங்க இருக்கிற வேளாண்மை துறை அமைச்சர் பொறுப்பேற்றவுடன் ஆன்லைனில் எடுத்துட்டு திமுக காரன் யாரா இருக்கா அவங்களாம் கொடுத்துட்டார். தகுதி இல்லாதவங்களாம் கொடுத்துட்டார். ஒரு டிராக்டர் வாங்குறாந்தா 10 லட்சம் ரூபாய்னா பெண்கள் மேல வாங்கினா 5 லட்சம் ரூபாய் மானியம் அடிச்சுட்டாங்க, ஆட்டை போட்டாங்க. 2 லட்சத்தை வாங்கி யார் டிராக்டர் வாங்கலாம் வீட்டு 2 லட்சத்தை வாங்கிக்கிறது. அதே மாதிரி மற்றவர்கள் வாங்கினா அதுல வந்து 4 லட்சம் 10 லட்சம் ரூபாய் மானியம். டிராக்டர் விலைன்னா 4 லட்சம் மானியம். இப்படி சம்மதம் இல்லாத தகுதி இல்லாத விவசாயிகள்லாம் இப்படி டிராக்டர் கொடுத்துருக்கிறீங்க. இதெல்லாம் அதிமுக ஆட்சி வந்தா தோண்டி எடுத்து விசாரணை அமைக்கப்பட்டு இப்படி ஊழல் நடந்தா முறைகேடு நடந்தா தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். பெருமாள் ஏரி, பிரம்மாண்டமான பெருமாள் ஏரியை நாங்க தான் தூர்வாரத்துக்கு டெண்டர் விட்டு அந்த பணியை துவக்கினாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தது, மண்ணெல்லாம் அள்ளி வித்து விட்டாங்க, மண்ணெல்லாம் அள்ளி வித்துட்டாங்க. அதைத்தான் ஒழுங்கா செஞ்சாங்கன்னா அதுவும் இல்லை, அப்படியே பில்லை போட்டு அந்த பெருமாள் ஏரியில் இருக்கிற முழு ஏரியினுடைய தூர் வாராம ஒரு பகுதியை மட்டும் தூர் வாரிட்டு எல்லா பணத்தையும் ஆட்டை போட்டதா தகவல். அப்படி உண்மையா இருந்தா, முறைகேடு இருந்தா அதிமுக ஆட்சியில் விசாரிக்கப்படும். முழுமையா பெருமாள் ஏரி முழுமையாக தூர் வராமல் இருப்பதாக காலையிலே நடந்த விவசாயிகள் சங்க கூட்டத்தில் விவசாய பிரதிநிதிகள் என்னிடத்திலே தெரிவித்தார்கள். அதிமுக ஆட்சி வந்த பிறகு அதில் தூர்வாராத பகுதியை மீண்டும் தூர்வாரி அதிக நீர் பிடிக்கக்கூடிய அளவுக்கு செய்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அருவாமூக்கு திட்டம் அது பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற மழை பெய்கின்ற தண்ணியெல்லாம் தாழ்வான பகுதியில் போய் தேங்கி விவசாயிகள் எல்லாம் பெரும் நஷ்டத்துக்குள்ளானாங்க. அவர் பயிர் நட்டிருந்தா நானே வந்து ஒரு தடவை மழை காலத்தில் வந்து பார்த்தேன், அப்படியே பயிர் முழுகி தண்ணியில் மிதந்துகிட்டு இருந்தது. விவசாயிகள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்றதால அருவாமூக்கு திட்டத்தை கொண்டு வந்து கால்வாயை அகலப்படுத்தி அதை கரையெல்லாம் பலப்படுத்தி அந்த மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் வடிகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த திட்டத்தை நாங்கள் தான் நிறைவேற்றி கொடுத்தோம். அதோட முந்திரி கொட்டை இருக்குது, முந்திரி கொட்டை அதை வந்து கையால் தான் நம்முடைய சகோதரிகள் உடைக்கிறாங்க. அதுக்கு 600 முந்திரி கொட்டையை உடைச்சா 25 ரூபா சம்பளம் கிடைப்பதாக எனக்கு தகவல் கிடைச்சது. அதை உடைக்கின்ற போது அதனுடைய கை முட்டி தேய்மானம் ஆகுது. இதை என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த முந்திரி கொட்டை உடைப்பதற்காக ஒரு சிறிய மின்சாரத்தால் இயக்கக்கூடிய இயந்திரம் அந்த மானிய விலையில அந்த மக்களுக்கு வழங்கப்படும். அதோட இந்த பகுதியில் முந்திரி, பலா ரெண்டுமே பிரதான தொழிலாக இருக்குது. இதெல்லாம் சீசன் நேரத்தில் இந்த பலா இன்னைக்கு மார்ச்சிலிருந்து பலாப்பழம், அதாவது பலாப்பழம் மார்ச்சிலிருந்து மே மாதம் வரைக்கும் அதிக விளைச்சல் இருக்குது. ஜூன் வரைக்கும் அதிக விளைச்சல் இருக்குது. இப்படி விளைச்சல் அதிகமாக இருக்கும்போது விவசாயிகள் பெரிய நஷ்டத்துக்குள்ளாகிறாங்க. அதை அந்த பலாப்பழத்தை பதப்படுத்தி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கையும் அதிமுக அரசு வந்து நிறைவேற்றப்படும்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.